எப்படி சார் இருக்குது சார்ல ரமேஷ், எப்படி இருக்குது மஞ்சுமல் பாய்ஸ்?
என்னுடைய பேர் ரமேஷ், நான் அம்பத்தூரில் இருக்கேன். படம் பார்க்க வந்த நைட் ஷோ படம் பக்காவாக இருக்குது. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல அந்த படத்தை எப்படி இருக்குன்னு. நான் வந்து பார்த்தோன்னா வேறு லெவலாக இருக்குது. அதுதான் அந்த கேள்வி. இந்த படத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
இது இது ஒன்றுமே இல்லை, இது வந்து மஞ்சுமல் பாய்ஸ் படம். இது இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம சின்ன படம் ரிவ்யூ பண்ணுறதுல இருந்தாலும் வந்து இது பண்ணுங்கன்னு நிறைய பேர் கேட்டதால வந்தேன். இவர் யாரெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம தேட்டர் ரிவ்யூ பண்ணோம்ல, ஆக்டர் ஆக்டர் அம்பத்தூர் ரமேஷ் தான் இவர்.
இந்த தேட்டருக்கு ரிலீவ்
ஸோ அவரும் கூட இருந்தார். அதுதான் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ஆக்டர் இல்லாமல் இந்த தேட்டரில் கொஞ்சம் அப்பப்போ வேலை செஞ்சுட்டு வரேன்.
ஒன்றுமே இல்லை, பார்த்தீங்கன்னா சிம்பிள். நடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த கதையை வந்து படமாக எடுத்திருக்காங்க. அதாவது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இருபது கோடி, முப்பது கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி, இரநூறு கோடின்ட்டு சும்மா ஒரு ப்ரொடியூசர் கட்சிடா அந்த கோடி கணக்கு வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, படம்ன்ற பேரில் கொடுமை.
ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக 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 எந்த கோடியும் செலவெல்லாம் இல்லை.
அந்த கொடுமையை தவிர்க்கலாம். ஆனால் நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்குது.
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கோடி பட்ஜெட் ஆயிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நடந்த ஒரு ரியல் ஸ்டோரியை, ஒரு பாட்டு கிடையாது, ஹீரோயின் கிடையாது.
அப்படியே சீட்டுலாம் போய் பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக பாட்டு கிடையாது, ஹீரோயின் கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நம்ம சொல்லப்போனால் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் பார்த்துருப்போம்ல, ஒரு ப பதிமூணு வருஷம் முன்னாடி அந்த மாதிரி தான் அது கிட்டத்தட்ட சொல்லப்போனால் சேம் அந்த மாதிரி தான்.
ஆமாம். ம்
நம்ம தமிழ் சினிமாவில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், மலையாளத்தில் ஒரு மஞ்சுமல் பாய்ஸ்.
அது மாதிரி தான். இதில் வந்து கணத்தை காணும்.
நிஜமாக சொல்லப்போனால்
இதில் இந்த படம் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சொல்கிறதால எதுவும் தெரியாது. படத்தை பார்த்துட்டு எது வந்தாலும் அப்புறம் சொல்லுவோம்.
இல்லை நிஜமாக சொல்லப்போனால்
நான் பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
இல்லை நிஜமாகவே சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெருசாக அந்த படமும் இன்னும் ப்ளஸ்ஸில் வரல. ஏன்னா லாஸ்ட்டாக ஜெயிலர் தான் வந்து தேட்டரு ஓனருக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல படமாக அமைஞ்சது.
ம்
சொல்லப்போனால் அடுத்து வந்து இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக எல்லா ஸ்க்ரீன்லேயும் ஓடிட்டு இருக்கு. அதாவது எல்லா தேட்டரில் எல்லா ஸ்க்ரீனில் ஒரு காம்ப்ளெக்ஸில் இருக்க நாலு ஸ்க்ரீன்லேயும் வந்து ஃபுல்ஃபில்லாக ஓடுது.
இந்த இப்போ ஜெயிலர் படம் பார்த்தா தலைவர் அவர் ரஜினிகாந்த். ஆனால் இவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. அந்த படத்துக்கு இவ்வளோ கூட்டம் வர்றது பெரிய விஷயம். அதுதான் அங்கே வேணும் நமக்கு.
அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர்லி மலையாள மூவி, டப்புடெல்லாம் கிடையாது, தமிழ் டப்பிங்லாம் பண்ணல, பியூர்லி மலையாள மூவி. இதில் வந்து சில தமிழ் கேரக்டர் தமிழில் பேசுவாங்க, ஏன்னா கொடைக்கானல் சப்ஜெக்ட் நடக்கிறதுனால மலையாளம் கேரக்டர்ஸ் மலையாளம் தான் பேசுகிறாங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக மக்கள் வந்து கிளாப் பண்ணுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து
இன்னொன்று அந்த குணா சாங் வரும் தெரியுமா, கண்மணி, அந்த சாங்கு வேறு லெவலு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதுவும் கரெக்டாக மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதாவது நட்பு.
அதையும் தாண்டி புனிதமானது.
உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே
அதில் பிடிச்ச அந்த கயிறை வலிச்சுட்டு வரும்போது அந்த சீன் நல்லாயிருக்கும்.
இல்லை எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கங்கே டூர் போவாங்க. ஸோ எல்லாருமே எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு ஒரு கேங் இருக்கும். இந்த படத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி எங்கள் ஊரில் வந்து ஜெர்மன் பாய்ஸ், அந்த மாதிரி ஒரு ஒரு ஊரில்
ஆமாம், உண்மை. இதே கொடைக்கானலில் என் ஃப்ரெண்டு டூருக்கு போகும்போது கால் வச்சுக்கினாரு.
ஸோ அந்த மாதிரி
ஆனால் என் ஃப்ரெண்டு தான் அது வந்து அவர் ஃப்ரெண்டு கூப்பிட்டு போயிட்டார். அவர் ஃப்ரெண்டால் அவர் கால் உடஞ்சிது. அதனால் அவர் தான் அவர் ஃபுல்லாக செலவு பண்ணி இது வரைக்கும் பார்த்துருந்தாரு. இப்போ நல்லா பார்த்துருந்தாங்க. நல்லா ஜாலி தான், ஒன்றும் ஹாப்பி தான்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லார் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் இருக்கும். அந்த டீம் ஒரு கார்லேயோ இல்லை ஒரு வேன்லேயோ ஒரு டூர் அடிக்கடி போவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாரோட லைஃப்லேயும் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ அதுதான் அந்த ஒரு படம். ஏன்னா பீச் போனால் பீச்சில் யாராவது ஃப்ரெண்டு போயிடுவாங்க, அது அவங்கள திருப்பி ரெஸ்கியூ பண்ணுவாங்க. எங்கேயாவது ஒரு ஏரி, ரிவர் இல்லை அந்த மாதிரி எங்கே போனாலும் எங்கே போனாலும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் கண்டிப்பாக.
ஏரிக்கு போனால் இப்போ தான் குளம், குட்டை, மழை டைமு, மின்னல் அடிக்கும்போது வெளியே போகிறாங்க, காற்றடிக்கும்போது வெளியே போகிறாங்க.
ஸோ அந்த அந்த இன்சிடென்ட் எல்லாமே வந்து
அந்த டைமில் வந்து போகிறவங்க யாரும் மிஸ் ஆகிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இது ஒரு நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங்காக இருக்கும் அந்த படம்.
எல்லாருக்குமே வந்து கம்பேக் கொடுக்கும். அதாவது அந்த பழைய நினைவுகளை வந்து மலர வைக்கும் அப்படின்ற மாதிரி.
பழைய நினைவுகளை கொண்டு வரும்
ஸோ நீங்களும் போயிட்டு இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பாருங்கள், நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ ரிவ்யூ முடிச்சிக்கலாமா?
அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை இதோட முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த உண்மை சம்பவமாக இருந்தாலும் அதை இப்போ ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுக்காக direction team, camera team, music, art direction இந்த மாதிரி எல்லா டீமையும் பாராட்டிகிட்டே இருக்கலாம். இதில் நடிச்சிருக்கவங்களும் மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டீமுக்கு நிறைய விருதுகள் கண்டிப்பாக காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வசூல்லேயே ஆல்ரெடி சாதனை படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பது வருஷம் முன்னாடி தமிழ் சினிமாவில் அந்த ஒரு காதல் பாட்டை இன்றைக்கி மலையாள படத்தில் ஒரு நட்புக்காக அந்த வரிகளை பயன்படுத்திருக்கிறது தேட்டரில் மிகப்பெரிய கிளாப்ஸ். இந்த படத்து மூலமாக குறிப்பாக வந்து நம்ம தமிழ் இயக்குநர்கள் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை தமிழ் பட இயக்குநர்கள் பார்க்கணுன்றது என்னோட நம்ம சேனல் சார்பாக என்னுடைய வேண்டுகோள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள் மஞ்சுமல் பாய்ஸ் டீம்.